Jammu Kashmir pahalgam தாக்குதலுக்கு முக்கிய மூளையாக செயல்பட்ட சுலைமான் ஷா உள்ளிட்ட 3 தீவிரவாதிகளை இந்திய ராணுவ வீரர்கள் சுற்றி வளைத்து சுட்டுக் கொன்றுள்ளனர். ஆபரேஷன் மகாதேவ் அதிரடி நடவடிக்கையின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகளை கண்மூடித்தனமாக சுட்டுத் தள்ளிய சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதிகளை தான் தற்போது இந்திய ராணுவத்தினர் விரட்டி சென்று வேட்டையாடியுள்ளனர். வனப்பகுதிக்குள் பதுங்கி இருந்தவர்களை சுட்டு தள்ளியுள்ளது இந்திய ராணுவம். ஆபரேஷன் மகாதேவ் பின்னணி என்ன விரிவாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் மினி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படும் பஹல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீரென பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த கொடூர தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு பின் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்தது. இந்நிலையில் பஹல்காம் தீவிரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு உடந்தையாக செயல்பட்டவர்கள் உள்ளிட்டோர் kashmir பகுதியில் பதுங்கியிருப்பதாக தெரியவந்தது. அவர்களை பிடிக்க அதிரடி நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தினர் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளனர். பஹல்காம் தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டி முக்கிய மூளையாக செயல்பட்டு வரும் lashkar e toiba பயங்கரவாதிகளின் உயர்மட்ட தளபதியுமான சுலைமான் ஷாவை பிடிக்க தீவிரமான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தனர். இம்மாத தொடக்கத்தில் ஸ்ரீநகரின் Dachigam வனப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான தகவல் தொடர்பு ஒன்றை இந்திய ராணுவத்தின் தொழில்நுட்ப குழுவினர் இடைமறித்து கேட்டுள்ளனர். அதன் மூலம் அப்பகுதியில் lashkar e toiba மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகளின் நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவர்களின் தகவல் தொடர்புகளை தொடர்ந்து 14 நாட்களாக இந்திய ராணுவத்தினர் கண்காணித்து வந்தனர். இதைத் தொடர்ந்து உள்ளூர் மக்களை ரகசியமாக சந்தித்த இந்திய ராணுவத்தினர் அவர்களுக்கு பயங்கரவாதிகள் குறித்த தகவல்களை கொடுத்து கண்காணித்து தகவல் கொடுக்குமாறு வலியுறுத்தப்பட்டது. அவர்கள் கொடுத்த துல்லிய தகவலின் கீழ் பயங்கரவாதிகளின் இருப்பிடம் ராணுவத்திற்கு கிடைத்தது. ஜபர்வான் மற்றும் மகாதேவ் முகடுகளுக்கு இடையில் அவர்கள் பதுங்கியிருந்ததால் ஆபரேஷன் மகாதேவ் என்று பெயர் வைத்து அதிரடி நடவடிக்கையில் இறங்க முடிவு செய்தனர். அதன்படி 28ஆம் தேதி காலை 11:30 மணியளவில் 24 ராஷ்டிரிய ரைபிள்ஸ் மற்றும் 4 பாரா படையினரை கொண்ட ஒரு குழு பயங்கரவாதிகளை சுட்டுத்தள்ள அனுப்பப்பட்டது. ராணுவம் சுற்றி வளைத்தபோது 3 பயங்கரவாதிகளும் தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களை சத்தமின்றி சுற்றி வளைத்த ராணுவ வீரர்கள் சரமரியாக சுட்டு தள்ளினர். இந்த தாக்குதலில் 3 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் முக்கிய குற்றவாளியான சுலைமான் ஷா இருந்ததை உறுதி செய்துள்ளனர். மேலும் அபு ஹம்சா, யாசிர் ஆகிய 2 பயங்கரவாதிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். உயிரிழந்த சுலைமான் ஷா பாகிஸ்தான் ராணுவத்தில் பணியாற்றியுள்ளார். அவர் ஹாசிம் மூசா என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். பஹல்காமின் பைசரன் பள்ளத்தாக்கில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு kashmir காவல்துறை சுலைமானை பற்றி தகவல் அளிப்பவர்களுக்கு 20 லட்சம் பரிசு அறிவித்திருந்தது. வனப்பகுதியில் சீரான இடைவெளியில் நகர்ந்து ஓய்வெடுப்பது அவர்களின் பொதுவான செயல்பாடாகும்.
அதனால்தான் அவர்கள் இவ்வளவு காலமாக பாதுகாப்பு படையினரின் கண்களில் சிக்காமல் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. சுட்டுக் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடமிருந்து 17 கையெறி குண்டுகள், M4 carbine குண்டுகள் மற்றும் 2 AK-47 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் operation sindoor விவகாரம் தொடர்பாக விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் இந்த அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. Malaimurasu Seithigal தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.